எப்போவுமே நம்ம வீடுகளில் செய்யக்கூடிய பீன்ஸ் பொரியல் கூட அதிக மசாலா எதுவுமே சேர்க்காம, காரம் அதிகமாக சேர்க்காம இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் சேர்த்து செய்து பாருங்கள். பீன்ஸ் வேணான்னு சொல்கிறவங்களும் கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். Welcome to salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக நான் வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு பீன்ஸ் வாங்கி வச்சுருக்கேன். அது நல்லா ஓரங்கள் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துட்டு அந்த நூல் மாதிரி வரும்ல நார், அதையும் எடுத்ததுக்கப்புறமா கழுவி எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்தால் தான் இந்த மாதிரி செய்கிற உணவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுந்து, ஜீரகம் கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா மீடியம் சைஸில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து இதை விட அதிகமாக சேர்த்தாலும் நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஸோ பெரிய வெங்காயம் போடுற இடத்துல நீங்கள் சின்ன வெங்காயம் கூட ஒரு பதினஞ்சு வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்திங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் கிடைக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பீன்ஸை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அரை ஸ்பூன் வரைக்கும் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுருங்க, ஹையில் வைக்க வேண்டாம். அடுப்பு நல்ல குறைவான தீயில இருக்கும்போது தான் சீக்கிரமாக நமக்கு குக் ஆகி வரும். இப்போ இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தண்ணி சேர்த்துட்டு கரம் மசாலா அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு வேறு எந்த ஒரு அதிகமான மசாலாவும் நான் சேர்க்கல. உங்ககிட்ட ஒரு வேளை கரம் மசாலா இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் தனியாத்தூளும் கால் டீஸ்பூன் மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடியை போட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா இதை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி ரெண்டுலேருந்து மூணு தடவை நீங்கள் இதை வந்து ஓப்பன் பண்ணி கலந்து விடணும். மொத்தமாக ஒரு ஆறு நிமிஷத்துக்கு இது வெந்தால் போதும், சரியான அளவு இருக்கும். இப்போ இது கூடவே காரத்துக்காக நான் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சீசன்லலாம் மிளகு அதிகமாக சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ நம்ம எடுத்துக்கக்கூடிய சாப்பாட்டில் வந்து முடிஞ்ச வரைக்கும் மிளகு தூள்களை தனியாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இது கூடவே அரை ஸ்பூன் வரைக்கும் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்ததுக்கப்புறம் அடுப்பை நல்லா குறைவான தீயில வச்சுட்டு மூடியை போட்டு மூடி சரியாக ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் குக் பண்ணுங்கள். இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், பீன்ஸ் நமக்கு நல்லா வெந்திருக்கும். ஒரு கரண்டியை வச்சு லைட்டாக நீங்கள் மசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். எனக்கு வந்து பீன்ஸ் வந்து கரெக்டாக வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம சைடாக இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கலாம். இப்போ இது செய்கிறதுக்கு நான் வேறு எதுவுமே சேர்க்கலை, ஒரே ஒரு முட்டை தான் சேர்த்துக்கிறேன். ஒருவேளை இந்த இடத்துல உங்களுக்கு முட்டை சேர்க்க விருப்பம் இல்லை, நீங்கள் முட்டை சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா நல்லா ரெண்டு கைப்பிடி அளவு தேங்காய் துருவலை நீங்கள் சேர்த்துக்கலாம். முட்டையை வந்து சேர்த்த உடனேயே நீங்கள் பீன்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் கலந்ததுக்கு அப்புறமா குக்கானதுக்கு அப்புறமா தான் நீங்கள் பீன்ஸை கூட சேர்த்து விடணும். எல்லாத்தையும் சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. இந்த மாதிரி செய்யும்போது முட்டை வந்து தனியாக வெந்துடும், முட்டையோட வாசம் அதிகமாக வராது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஹையில் அடுப்பை வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க.
ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஹையில் அடுப்பை வச்சு இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து விட்டிங்கன்னா சூப்பரான முட்டை பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிரும். இதே போல் ஒரு பக்குவத்தில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வெறும் வாயிலேயே அள்ளி சாப்பிட தோண்டும். அந்தளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு.